எனக்கு என்னப்பா
போட்டுக்கிட்டு நான் பாட்டுல இருக்கேன், இடையில வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன்.
ஏன்டா கிறுக்கு பையன், நான் பாட்டுக்கு வீட்டுல தான் இருந்தேன்.
ஆனா ஏ நானா இருப்பேன்.
என்னை மூடிக்கு நாடகத்தை கூட்டியா போட்டேன்னு வச்சுக்கோ, மூஞ்சி முகர கட்டி போறேன்.
அவரியாத்துக்கு பேசக்கூடாது.
இப்படி கூட்டியாண்டா நீ திட்டு வாங்க வைக்கிறதா என்னை கூட்டு வந்தியா?
எந்த அண்ணன் அவர் திட்டல.
இந்த நிக்கிது பாரு அந்த அண்ணன் தான். நீங்களும் எதுக்கு ரெண்டு டான்ஸ் போட்டீங்க? ஒரு டான்ஸ் போட்டு நானா பார்க்க வேண்டியதானே?
அம்மா ரெண்டு டான்ஸ், அம்மா ரெண்டு டான்ஸ், அவங்க ரெண்டு டான்ஸ் போட்டா தான் உங்களை ரெண்டு நேரமும் போடலாம்.
வீட்டுல நிம்மதியாக தூங்கிருப்பேனா இல்லையா? ஆளுகளை மண்டையை பாருங்க, மூஞ்சி முகர. இந்த பொழப்பைக்கு நாலு உட்காந்து நாலு பேர் பிடிச்சுக்கிட்டு நீ பேச பிச்சை எடுக்கலாம்.
உங்களை நீ நாலு பேரை விட்டு ஊ ஏ சும்மா தான் மிரட்டல் கிட்டல் மட்டும் வச்சுக்கிறாத.
என்ன சொன்ன? ஆளுகளை மூஞ்சி மோர கட்டி போறது. இந்த வெட்டு விடலாம் எனக்கு செல்லாத பாத்துக்க.
ஏ செய்ய வரியா?
ஏ கார்த்திக் ராஜா,
அதெல்லாம் யாரா கேள போய் அவன்கிட்ட போய் ஓட்டணும்.
அதனாலதான் ஓட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
உனக்கு தான் பேச தெரியும்னு பேசாத முதல்ல.
உனக்குதான் என்ன பண்ண தெரியும்னு பண்ணிக்கிட்டு இருக்காத.
போமா.
செத்த போயா.
என்ன பண்ணுவா நீ?
ஏன் நீ என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவேங்க?
ஏன் என்ன பண்ணுவ?
இன்னும் மிரட்ட யாரு?
உன்னால அந்த நேரம் ஒண்ணும் பண்ண முடிஞ்சா? பண்ணியா?
ஏய் ஓ ஜவுரியத்துக்கு நீ பேசாத.
நீ வச்ச ஆளா நானு?
அடாடா போமா.
ஏய் செத்த உள்ள போயா.
ஏ உள்ள என்ன என்ன நீ போக சொல்றது?
நீ என்ன என்ன போக சொல்றது?
சும்மா என்ன போக சொல்லு, நீ வந்து எனக்கு தெரிஞ்சு சொல்லாத.
ஏய், என்ன ரெண்டு பேரும் போக சொல்றது போக சொல்றதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே, யார் தான் உள்ள போவிய?
காசை கொடுக்கறவங்க எல்லாரும் கிளம்புறோம்.
நாங்க யாருமே உள்ள போக மாட்டோம். இன்னும் நேரம் இருக்கு.
எதுக்கு
ஒரு மணிக்கு உள்ள போனாத்தான் வேலை நல்லா பார்க்கலாம்.
என்ன வேலை பார்க்கலாம்?
காங்கிரீட் போடலாம்.
போதும் போதும், நம்ம பார்த்த வேலை போதும் தான் அந்த அண்ணன் முடிக்க சொல்லிவிட்டாரு.
ஆனா அவரை சொல்ல
நாடக தொகையே நீங்க தான் பேசிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அப்படித்தானே?
அதனால அவர் முடிக்க சொல்லல.
சிச்சுக்கோங்க.
ஆமா, அப்புறம் சிரிக்காம செய்வாரு. சும்மா இருந்தாரு. உன் வேலையை நீ பாரு, ஏன் வேலையை நான் பாக்குறேன்.
நானும் போன போதும் ஆம்பளை பிள்ளையாச்சுன்னு மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டா ஓவரா பேசுறேன்.
ஏய்,
ஏ நீ ஓவரா இறைட்ட போட்டு தொண்டை தண்ணியை போட்டு வாங்காத.
நான் வாங்குறேன்னா நீ வாங்குறியா?
நீ தான் போய் என் தொண்டை தண்ணியை போட்டு வாங்கிட்டு இருக்க.
நீ தான் என்னை ஹிம்சப்படுத்துற.
யாரு? நானா இம்சா படுத்தினேன்?
நீ தான்.
யாரு?
வேற யாரு?
நான் பொம்பளை பிள்ளைய நான் இம்சையை படுத்த மாட்டேனே.
யாரு நீனு?
ஆமா.
இங்க பாருங்க, நான் ரொம்ப பொறுமையா இருக்கேன். போனா போதும் பொம்பளை பிள்ளையாச்சுன்னு அடக்க ஒடுக்கமா இருக்கலாம் பாக்குறேன். ஏன் பொறுமையா கிளப்புனே
என்ன பெருமை எருமை, பெரிய எருமை பொறுமைங்கிற.
பொட்டிக்காரே சொல்லி வைங்க, என்னை பத்தி உங்களுக்கு தான் தெரியும், சொல்லி வைங்க.
என்ன பெட்டிக்காரர் என்ன செய்வாரு?
ஏ குண்டா, என்னடா ரொம்ப பேசுற?
ஏ போடி குண்டி.
என்னது என்னடா அப்படி பேசுற?
அப்புறம் நான் குண்டானா நீ குண்டி தானே.
ம்,
என்ன வாய்க்கு வாய் பேசாத முதல்ல.
ஏ இந்த அகலவாயா, ரொம்ப பேசாத.
கல் போடு போடி நோத்த அதிரசம்.
போலாம் அம்மா என்ன போட்டேன்னு வச்சுக்க.
ஏ உன்ன டான்சார் எப்படி முண்டாடா?
நீ மட்டும் பேசுற, உனக்கு மட்டும் நீ இனிச்சு கிடக்க.
ஏ இனிச்சு கிடக்கா புளிச்ச கிடக்கான்னு பேசாத.
ஏய் நிறுத்தியா முத. என்னது என்னது இன்னைக்கே கண்டு வந்திருக்க?
இனிக்க கண்டுதான் இங்க வந்திருக்கான். உங்க எல்லாம் பார்த்தோன்னே எங்களுக்கு இன்னைக்கு அப்புறம் கிணீர் கிணீர் கிணீர்னு அதிர்ச்சி அதிர்ச்சி.
ஆளுகளை சைஸ் நிமித்தே கருவ கட்ட தூறு மாதிரி
நான் கருவ கட்ட தூர்ல தான் வச்சுக்கிட்டு வேலை வைப்பாங்க.
என்னத்த வேலை பாக்குறாங்க? நீங்க வேலை பார்த்துட்டாலும் அப்படியே கிளு கிளுந்தே இருக்கும்.
உங்கள வந்தாலும் இங்க புல் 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 புல்லுன்னு வரும்.
ஏய் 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 ஏய், எங்க போன மாதிரியா தான் என்னை வந்து ஏற தாங்குற மாதிரி பேசப்படாத பாத்துக்க.
நாலு மூணு ஏழா அந்த புள்ளைய பிடிச்சுக்கிட்டு
என்னடா சொன்ன?
நாயத்தை கேளா.
ஊரை பிடிச்ச கிடக்கிறதுக்கு நாயை பிடிச்சி சூடு போட்டாங்களாம்.
உங்களுக்கு அம்மா இருக்க கெட்ட அந்த பிள்ளைகிட்ட இருக்காப்ல அவனுக்கு தெரியாது.
இங்க வா, முத எதா இருந்தாலும் மைக்ல பேசு. முத அந்த பிரச்சனையை முத ஓச்சு விடு.
ஒரு ஒரு பிரச்சனை இல்லை, அவங்க பேசிட்டு இருக்கா அவளை காப்பாத்து.
என்ன நடக்குதுன்னு ஒண்ணும் புரிய மாட்டேன்.
பாவம்
பாவமா நொண்டி நொண்டி கூட்டிட்டு வந்தா நாளை இங்க புடிச்சு
அப்பவே சொன்னேன், வண்டியில போவாடா வண்டியில போவாடா பாத்து போறான்னு.
ஐயோ
தம்பி தம்பி மருதமணி வருமா?
இந்தாடா அடிபட்டிருக்க மட்டும் பாக்குறேன் கைய வச்சு.
தம்பி மருதமணி டேய், எந்த ஊர்ல அடிபட்டது இந்த காலம் இதாடா?
அக்கா அக்கா
என்னடா வித்தியாசமா இருக்கு? டேய், அடிபட்ட காலத்தை எல்லாரும் நொண்டு வாங்க, நீ ஒரு வித்தியாசமா.
அக்கா அக்கா
அட பாவி பயலே,
டேய், இது என்னடா தொங்குது? இது அடியா இது அடியா? ஆனா ஒரு அளவு இல்லையாடா. இப்படி சொன்னாத்தே பொம்பளை. இது என்ன ஓத கொடுக்கா?
இது என்னது?
ஐயோ நிக்க முடியல அவங்கள ஓரமா.
புடிமா புடிமா புடிமா.
பொம்பளை பிள்ளை பிடிச்சா உனக்கு நிக்குமா?
இல்லம்மா, அப்புறம் பொம்பளை புள்ள பிடிச்சாதான் நிக்க,
என்னைய பிடிச்சு அமைக்கிட்டு இருக்கா?
அப்புறம் பிடிக்காம இருக்கு தம்பி.
இன்னைக்கு யாருக்கு நன்றி சொல்றதே தெரியல.
யாருக்கு நன்றி?
கிராமத்துக்கு நன்றி சொல்றதா நான் மண்டைய பழக்கிறேன்.
ஓ மண்டைய பொழந்துறியா பாத்துக்க.
வண்டி
கொண்டாங்கப்பா.
இரு, இந்த கையை எடுங்க முத. அந்த கை அந்த கை நல்லா தானே இருக்கு.
என்ன
எடியா முத.
இது நல்லா இருக்கா?
எங்க பப்பனா அடிக்கும்.
மலைச்சாமி ஃபில்ட்ரு நம்ம குராயூர் கட்டிட நண்பர்கள்லாம் அன்பு அண்ணனுக்கு.
மலைசாமியில
ஐயோ நிக்க முடியல, நிக்க முடியல.
புடிமா வாமா.
மலைச்சாமி கான்ட்ராக்டர் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தால் நன்றி அந்த வணக்கம்.
ஆ
ஐயோ நிக்க முடியல. அண்ணா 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 அண்ணா.
ஏங்க வேணா சேர் போடவா நிக்கிறீங்களா?
இல்ல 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 இல்லம்மா.
ஐயோ
யாரு பொம்பளைய கட்டி பிடிக்கிறதுக்காக பொம்பளைய கட்டி பிடிக்கிறாங்க என்னென்ன கட்டு போடுறான் பாரு.
கையை வச்சு அமுக்குற அந்த ஆளுக்கு அடிபட்டிருக்கே, அப்ப அடங்குற அப்படியே என்னைய புடிச்சு அமுக்கிட்டு இருக்காங்க.
அடை வட்ட எங்க இப்படி அமுக்குனாதான் அது சரியா வரும்.
கொஞ்சம் கூட ரெண்டு வாரத்துக்கு ஈவரக்க முடியல. அவர் நொண்டி போய் நிக்கிற ஒருத்த கூட.
அம்மா புடிமா, பாவம் அந்த பையன்.
நீ சும்மா என்னை மட்டும் இருக்க, நீங்க புடிச்சுக்கிட்டு நில்லு.
ஐயோ
தம்பி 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 பாவம் யாயா பாவம் தம்பி. வண்டியில போயில பார்த்து கவனமா.
அண்ணா அண்ணா அண்ணா
அண்ணா ஆம்பளை பிடிச்சா வலிக்குது, பொம்பளை ஆள் தொட சொல்லு.
என்னது என்ன சொன்ன?
ஆம்பளையால் பிடிச்சா வலிக்குதாட்டே, என்னடா வித்தியாசமா இருக்கடா.
என்ன சொன்ன?
ஆம்பளை ஆள் பிடிச்சா வலிக்குது.
என்ன மைசூர்காரனே, கொஞ்சோண்டு டீசல் நெருப்பட்டி இருந்தா எடுத்துட்டு வாங்க.
எதுக்கு
வச்சு இன்னைக்கு வாட்டெல்லாம் என் பேரை நான் மாத்தி வச்சுக்கிறேன்.
அடியாடு அவன் ஏற்கனவே வாட்டின மாதிரியா இருக்கேன், இதுல வாட்டுறான்
அதை வேணாம் சொல்லி ஏற்கனவே சுடுகாட்டுல வெந்து வேகாத மாதிரி தான் வந்து நிக்குது.
பாவம்.
எதுல வச்சு வாழ்த்து?
தம்பி தம்பி அடி பயங்கரமா அடி விட்டுருக்கையா.
எங்க போய் இப்படி விழுந்து எழுந்துச்சா?
ஆமா வீங்கி போச்சுங்க.
ஆமா என்னது இது?
உனக்கு நீர் செக்கப் பண்ணணுமியா?
நீங்க தொட்ட மாதிரி அவங்களையும் தொட சொல்லுங்க.
தொடுமா?
எனக்கு எனக்கு கிறக மசாலா போய் சொல்லுப்பா.
இல்லம்மா, நீ தொட்டாத்தே அந்த வீக்கம் வத்தும்.
என்னத வந்து இந்த பாரு, எனக்கு கோவம் வச்சுனா கத்தி எடுத்து குத்தி விடுவேன்.
ஏ
அம்மா கத்தி எடுத்து குத்துனா அவன் கத்தி எடுத்து குத்த ஆரம்பிச்சிருவேன்.
ஜனப்பிரியா
ஏய் செனப்பிரியா, ஜெயப்பிரியாயா?
செய்ய வரியா?
பேரு நல்லா இருந்த பேரை சொல்லி சொல்லி கெடுத்து எல்லாரும் வேற மாதிரி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதான் டேய்
செய்ய வரியா?
ஜெயப்பிரியா
செய்ய பிரியா விட்டு செய்ய வரியா செய்ய வரியான்னு போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா. என்னடா செய்ய வரியா செய்ய வரியா? அதுதான் வரும்ல, வந்த நாள் தானே செய்ய போறோம் நம்ம இப்ப.
மொட்டை குண்டு பல்லாய்.
ஆஹா, மொட்டை குண்டி பண்ணடா, மொட்டை கொட்டை போல ராகி.
ஓ
பல்லழகிடா.
ஐயோ செய்ய செய்யப்பிரியா கொண்டே திரண்டு இருந்தா
அட பைத்தியக்காரங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
அப்பா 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 பேச வேணாண்டா, பேச வேணாண்டா ராஜா, வேணாண்டா.
ஏன்
கொண்டேன்னு சொல்லுவேன், அப்புறம் போனா கேன பையன் சொல்லுவேன்.
அதான் உண்மையிலேயே குராய்.
நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க. மோ ஈ.
மா டை
சை. ஏய் மொச்சை மொச்ச கொட்டை.
மொட்டை கொட்டை.
ஏய் என்னையா சொல்லி தொலைகிற?
என்ன பாயம் இருக்கா?
எனக்கு பொன்னாடை பொருத்தி இருநூறு அன்பளிப்பு வழங்கிய அன்னார் அவர்களுக்கு நன்றி அன்றி வணக்கம்.
யோ யோ, இந்த களவாணி பையல இங்க யாரையா கூட்டிட்டு வந்தது?
அம்மா பாவமா அவன் பரிதாபமா வண்டியில போயிட அடி போயிட அடிபட்டு விழுந்து பாமா.
என்ன பாவம்? ஏய் ஏய் அவனை பத்தி உனக்கு தெரியுமா? அடிவட்டு கிழிச்ச அடிவட்டு கிழிச்ச முகரே பாரு. இந்த பையன் உள்ள இந்நேரம் வரைக்கும் வேற வேஷத்துல இருந்தே பாரு எப்படி வந்திருக்கா நொண்டி.
ஏய் ஏய் பாருமா அஞ்சாரு.
ஏய் தள்ளி நின்னியா? ஓ பிராடு தலை எனக்கு தெரியாது.
தம்பி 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 முகம் இங்க இருக்குடா, கீழே போறா.
ஏய் நடிக்காத நடிக்காத. ஏய் இங்க இரு.
ஏய் ஆக மொத்தம் அவன் அந்த பிள்ளைங்க பாக்குறாப்புல இந்த பிள்ளை
ஏய் நீ நீ என்ன சொன்ன? கீழே விழுந்து அடிபட்டு கிடக்குறாப்ல.
ஆமாமா அப்புறாணிமா பை.
அங்கிட்டு கொஞ்சம் திரும்பி பாருங்க, அங்கிட்டு கொஞ்சம் திரும்பி பாரு.
ஐயோ ஐயோ,
அப்ப என்னடா நடக்குது? அடே நான் இல்லடா.
ஏ கோயிலா கோயிலா கோயிலா, குராருக்கு நன்றி சொல்றதா இல்ல நம்ம அண்ணன்
என்ன
அப்பா அப்பா என்னடா அந்த புள்ளைய மா ஐயா ஆரியா இருக்கட்டும், இந்த புள்ளைய மாத்த
ஆரியாவுக்கு நன்றி சொல்றதா? ஐயோ,
வெறி கொண்டுட்டாப்புல.
மாட்டேன்.
என்னமோ காஞ்ச மாடு வைக்க புள்ள பாக்குற இந்த பார்வை பாக்க.
நம்ம காஞ்ச மாதிரிதான் வைக்க பொருள் ஏறுறா அப்புறம் ஏறுவாங்க.
ஏய் நீ என்ன சொன்னாலும் அடிபட்டு வந்து கிடக்குறாரு பாவம் முடியா இல்லையா? இப்ப இந்த ஆள் பிராடா நீ பிராடா?
ஏ உனக்கு உனக்கும் கொண்டா சூப்பர், உனக்கும் கொண்டா சூப்பர்.
கொண்ட மட்டுமா?
எதுக்கே கொண்டே பிடிச்சா பாக்குற?
அப்புறம்
ஏற்கனவே என்னடா ஏற்கனவே அடிபட்டோம்னா நீ குதிக்கிற பார்த்தா அடிபடுறத பொம்பளைக்காக வந்து வேஷம் போட்டுருக்காங்க.
ஐயோ அது யாருக்கு பட்டிருக்கு இப்படி வரல உங்களுக்கு? ஐயோ கோயிலா கோயிலா,
ஆ
ஏய் ஏய்
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போட்டடி சும்மா அச்சா அச்சா பச்சா கிளி
ஏய் ஏய் இங்க இருங்க, இங்க வா, இங்க வா.
சேக்கிலிடா
இங்க இப்படி வந்து நின்னு இந்த கையில கீழே போடு.
கையில இருக்கிற
அப்படியே அழகா ஒரு போஸ்ட் கொடு. ஏய் அழகா அங்க பா. ஏய்
கிட்டல வா, சும்மா நானா
தம்பி தம்பி
கொடுத்து தொலை.
விர்ரா டே விர்ரா விர்ரா
ஏய் கார்த்திக் எச்சி விடுது விடு.
விட்றா விட்றான்றியா?
டேய்
வாமா
ஏய் என்னையா பண்ண சொல்ற? ஏய்
விர்ரா என்னடா பழக்கம்? வாடா
ஏய் நீ என்ன பண்ண போற? ஏய் இதுக்கு தான் ரெண்டு உள்ள போட்டிருக்காங்க.
விர்ரானா ஏன்டா விர்ரா விர்ரானா?
ஏய் எங்க வர வாடா வாடாங்கறடா. அவர் போட்டோக்கு போஸ் கொடுக்க சொன்னேன். இவன அழகான ஒரு முகத்தை வச்சு என்ன ஒரு அழகு.
என்னமோ குரங்கு பிடிச்சு கடிச்ச மாதிரியே இருக்கே.
இல்ல என்ன இப்படி சொல்லிவிட்டீங்க? இப்படி ஒரு அழகு. ஆஹா அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகு.
சரி இந்த பையன் எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாமா.
எது
முகத்தை பார்க்கலே தெரியும் அப்புறாணி பையன்.
நான் வரேன் ஏத்தா, உனக்கு கண்ணு கண்ணு தெரியுமா தெரியாதாத்தா?
நல்லா தெரியுதா?
மனசாட்சியே இல்லையா? இது அழகு அழகு அழகு.
அழகு
அழகு நீ நடந்தா
ஏத்துனால தெரியும் அழகு.
மைக்கு இங்க இருக்கு, இங்க பாரு, மைக் இங்க இருக்கு.
ஏ ஃப்ராடு, எதுக்கு இந்த வேலை உனக்கு? இன்ன வரைக்கும் உள்ள வேற வேஷத்துல என்கிட்ட நடிச்ச, இப்ப வந்து இவர்கிட்ட இந்த வேஷத்துல நடிக்கிறியே, என்ன பண்ண போற?
ஏ அப்படி சொல்லாதம்மா, பாவம்மா அவன் அப்புறாணிமா.
யார் இந்த பார்த்தா பாபா
அப்படி ஆடிமா அவன் தம்பி.
அண்ணா, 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 நான் ஒரு பாட்டு பாடுறேனே.
பாடியா?
ரெண்டு இல்லைன்னா ஒன்னத்தோட வாமா. ஐயோ,
அங்க
என்னப்பா பாடியா? என்னையா
பாட்டு தப்பு தப்பா பாடுற.
ரெண்டு இல்லைன்னா ஒன்னு. ஏய், நான் ஒரிஜினலா பாடுவேன்.
பாடியா?
ரெண்டு இல்லைன்னா ஒன்னத்தோட வாமா, உன் பொந்துலன்னா வாய
ஏய் பந்துலடா.
ஏய், நீ என்னடா அதுக்கு மேல பாடுற?
ஆனா பந்துலடா, பந்துல அப்புறம் தான்டா பொந்துல.
ஏய், நல்ல மனுஷன் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்க. வாய
கொல்லா காயுது,
ஏய் நிலா காயுதுடா, நிலா காயுதுடா, கொலா காயுதுடா.
உன்னை எந்த நேரத்துலதான் பெத்தாங்க? அது பேர் நிலா தாயிரியா?
நிலா காயுதா?
பாட்டெல்லாம் அரைக்குறையா பண்ண.
உன்கிட்ட நிலா காயுது, என்கிட்ட கொலா காயுது.
பா ஒரு கொலையும் காய வேணாம். என் கொலை காஞ்சு போய் கிடக்கு, என்ன செய்ய போறோம்?
உன் கொலா காயிட்டு கூட கொலா இருந்தா கொலா இருந்தா தான் காய்யா.
அதுக்கு ஏன்டா தலையிலே அடிச்சுக்கிற?
நான் மண் நான் மண் நான் மண்டையில தான் அடிக்க முடியும் கோயிலா.
ஏய் நீ என்னடா அப்படி பண்ற? பாருமா அஞ்சாரு உன்னை
ஐயோ,
மாடு சிலைக்கு போடுற இடம்.
ஏய் நாளைக்கு நானும் பப்புன்னு போடுறையா?
பப்பட போடு, பப்பட தூக்கி
நீ பப்புன்னு போட வேணா, கோயிலா போடு.
கோயில நான் போடுறேன்.
போடு.
நீயாவது மனசார சொல்ற.
ஏய், ரெண்டு பேரும் வந்திருக்க.
பிரபராத்தி எந்திரிச்ச போயிட்டாப்புல வாரு. நம்மளால உட்கார்ந்துருக்க முடியாது. போ போ, எந்திரிச்சு போ. மணிவண்ணா கோத்துக்கிறாத.
மணி ஒன்னா கோச்சுக்கிறாதே.
ஆமா, ஐயோ,
அது நீ நீ மட்டுமா கட்டி பிடிப்ப? நான் தான் கட்டி பிடிப்பேன்.
ஏய் டேய்
எப்படி
கட்டுப்பிடிச்சு தெரிஞ்சா சும்மா பொலம் சொல்லிடுவேன்.
ஏன் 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 ஏய் ஏய் இரியா, நீ கட்டி பிடிப்பா, அங்க கட்டி பிடிக்க கூடாதா?
நீனும் சரியான ஆளாத்தான் இருக்க.
உன் போட உன் சத்துக்கு ரெண்டு வண்டி ஓட்ட வர ஆசைப்படுறியா?
ஏ நீ ஆளை பார்த்து என்ன ஆள் தான் சின்ன ஆளு.
சத்துக்கு
ஆளை பார்த்து என்ன காலை சாப்பாடு இங்க, மதிய சாப்பாடு இங்க.
இப்படி எல்லாம் தப்பா தவறா பேசாதீங்க.
நல்லா இருக்கல ஆளு.
தப்பா தவறா பேசாதீங்க.
நல்லா நம்மளே கூப்பிடுறாங்க.
எங்க எவ்வளவு
நாளை இருந்து எங்க பக்கம் மேளத்துக்கு ஒரு டான்ஸ் போடுங்க.
இது என்ன அதெல்லாம்?
இது இதெல்லாம் சும்மா வேதம்.
இதெல்லாம் என்ன? எதுக்கு இதெல்லாம் போட்டு வந்து நாங்க பாவப்பட்டு கட்டி பிடிச்சிருவோம்?
அம்மா அப்பதான் நீங்க கட்டி பிடிப்பியா?
இந்த வேதம் மட்டும் இல்லைன்னா என்னை தொட விட மாட்டியே.
யாரு?
இன்னொரு வேதம் மட்டும் அந்த பிள்ளை டொங்காசு போட்டு விட்டேன்.
என்ன போட்ட?
அதே உள்ள ரெண்டு பேரும் உட்காந்து
அட இல்ல, அவன் தவறா பேசுறமா. இருமா இருமா. ஏய் ஆமா, அப்படியே போட்டு அடிக்கிறியம்மா பாவம்.
ஐயோ, போச்சே போச்சே.
மருதமணி அவர்களுக்கு
ஐயோ, இன்னும் நல்லா மிதித்தா, நறுக்கு நறுக்குன்னு மிதித்தா.
டேய் எல்லாரும் எல்லாரும் ஐயோ ஐயோங்கிறாங்க, ஐயோ ஐயோ ஐயோங்கிற.
சோனமுத்தா போச்சா?
நீ சந்தோஷப்படுறியா இல்ல என்ன பண்றேன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது.
அவன் ரெடியா இருக்க
ஏ இன்னும் கொஞ்ச நேரம் மிதிமா, ஏ மிதிமா, உன் காலு பூ போல இருக்கேம்மா. ஐயோ
பூ போல.
நீ எங்க அது மாதிரி நீ மிதி, அந்த ஆளை தட்டி விட்டு அதே மாதிரி நீ மிதி.
யார
பொலம் சொல்லிடுவேன்.
ஏண்டா நான் அந்த தானா?
ஏ கோயிலா கோயிலா, இன்னும் இன்னும் கொஞ்ச நேரம் மிதிமா.
இருந்தா தானே மிதிப்பாங்க. மிதிக்கிற ஆசையை போயிருச்சு, போயா. ஆளை போ.
அடி சிறு சிறு கருத்து அடி சிங்காரி பொட்டு வைத்து
சிங்காரி பட்டு வைத்தி
அம்மா வாமா அம்மா வாமா வாமா
வாமா வாமா,
நீ ஒரு தடவை வாமா.
நீ ரெண்டு தடவை வாமா.
ரெண்டு பேரும் தூக்கு போட்டு.
அம்மா எதுக்கு ஒன்னே கட்டினா நாங்க தூக்கு போட்டா மருந்தான் குடிக்கணும்.
ஆமா ஒன்னே.
அம்மா நெடுந்தோறும் போக வேண்டாம், நினைச்ச பட்டி நடக்க வேணாம். கொஞ்சம் வாங்கி வேணும். நெடுந்தோறும்
நெடுந்தூரம் போக வேண்டாம், யாரு நினைத்தபடி நடக்க வேண்டாம்.
வேற எதுக்கு ரெடி பண்றாப்ல?
என்ன பண்றாங்க ரெண்டு பேரும்?
தம்பி
ஏய் விடுறா விடுறான்னு சொல்ற அந்த பிள்ளை சொல்லணும்ல. நீ நீ விடுன்னு தான் சொல்ற.
வெறி லூச்ச முண்டை அவனை கெடுத்து போடாம.
நான் எங்கடா கட்டி பிடிச்சிருக்க குண்டு பையனா
நீ நல்ல என்ன செய்யணும்? உதறி விடணும்.
பாயா.
ஐயோ கோயிலா கோயிலா ஐயோ.
அடி படுத்தா உறக்கவல்ல,
படுத்தா உறக்கவல்லே,
பாய் விரிச்சா தூக்கவல்ல,
நெஞ்சா தூக்கவல்லே,
ஒன்ன நான் நினைச்சுக்கிட்டே
ஒன்னு நான் நினைச்சுக்கிட்டே
நான் ஒரு பொழுதும் தூங்கவில்லை. படுத்தா உறக்கவில்லை, பாய் விரிச்சா தூக்கவில்லை.
படுத்தா உறக்கவல்ல, படுத்தா தூக்கவல்ல.